Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய rasi palangal உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கிறதுனால நமது rasi palangal நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 21ஆம் நாள் செவ்வாய்க்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 8ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதனால இன்றைய தினம் நாள் முழுவதும் நமது மீனராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஆனா மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சூப்பராக இருந்தாலும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்றைய தினம் முக்கியமான சில விஷயங்களை கவனிங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத வரிசையை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் நீங்கள் முகத்துல புன்னகையோட எல்லா காரியங்களையும் ஈடுபடுங்கள். எல்லார் கூடயும் பழகும்போது புன்னகை அப்படின்றது உங்களுக்கு சிறப்பான நல்ல அருமருந்தாக இருக்குங்க. உங்களுக்கு எதிரான எதிர்ப்புகளை சமாளிக்கவும், மேலும் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய ப்ரெஷரை நீங்க வந்து சமாளிக்கவும் உங்களுக்கு புன்னகை அப்படின்றது கண்டிப்பாக நல்ல ஒரு அருமருந்தாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் கணிசமாக இருக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா சில பேர் உங்களை ஏமாத்தி பணத்தை பிடுங்கிட்டு போகிறதுக்கு ரெடியா இருப்பாங்க. தேவையில்லாத சில இன்வெஸ்ட்மெண்ட்டை உங்களுக்கு ஆஃபர் வந்து சொல்லி அதில் இன்வெஸ்ட் பண்ண வச்சு உங்க பணத்தை வந்து லாக் பண்ணிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பணத்தை இன்னைக்கு வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியமான செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பணம் சம்பந்தமான விஷயங்கள் நடவடிக்கைகளை இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது தான் நல்லதுங்க. கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். இன்றைய தினம் நிதானம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைங்க. மனதில் தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு குழப்பங்களை உருவாக்கி கொள்ள வேண்டாம். அதனால என்ன ஆகும்னா தாழ்வு மனப்பான்மை உருவாகிவிடும். தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு சில நடக்காத விஷயங்கள் நடந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதனால மனசுல வந்து குழப்பங்கள் தான் மிஞ்சுங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க காரியங்கள் என்ன செய்ய போறீங்களோ அதை திட்டமாக நீங்க வந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஞாபகம் மறதி சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்கலாம். எனவே எந்தெந்த காரியங்கள் முடிக்கணுங்கிறத ஒரு லிஸ்ட் போடுங்க. ஒவ்வொரு காரியங்களிலும் ஈடுபடும் போது அந்த காரியங்களுக்கு உண்டான சிந்தனைகளை மட்டும்தான் மனசுல வச்சுக்கணும். மற்ற சிந்தனைகள்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்க காரியங்களை முடிக்கிறதுல கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஈஸியா முடியும்னு நினைச்ச சில காரியங்கள் கூட இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியாக மாறலாங்க.
அதனால காரிய வெற்றிகளை அதிகரிக்க மனக்குழப்பங்களை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். புன்னகையோடு இருங்க. இன்றைய தினம் அனைவரிடம் அன்பாக கனிவாக பேசுங்க. உங்க வார்த்தைகளை இதமான ஒரு நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது உங்களுக்கு நல்லதுங்க. அப்பதான் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தினம் நிறைய பேர் உங்களை கோவப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தந்தாலும் அமைதியாக இருந்துருங்க. தகாத வார்த்தைகளை இன்றைய தினம் பேசிடக்கூடாதுங்க. வார்த்தைகளை நீங்க கவனமா இருந்தீங்கன்னா பாதி பிரச்சனைகள் உங்களுக்கு வராமல் தவிர்க்க முடியுங்க. ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து கடனை வாங்கி கொடுத்து பொறுப்பேற்றுக்கிறது அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். நீங்க உண்டு, உங்க வேலையில் உண்டு, உங்க பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் இழுபறியான காரியங்கள் நடக்கும்போது அதில் டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. கொஞ்சம் உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணால் போதுமானதுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்றைக்கு தினத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தினம் நீங்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது மிக முக்கியமான விஷயமாக அமைகிறது. ஏன்னா கோபம் அப்படின்னா அது பேர் வந்து குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் சிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழ முடியும். எனவே முன் கோபத்தை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். எந்த விஷயத்திலும் கோவப்படாம நிதானித்து அமைதியாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. சில பேர் வேணும்னே உங்களை கோவப்படுத்துற மாதிரியே நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் அமைதியாக இருந்து மற்றவங்க செய்யக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனமாக கேட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் எதுவும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. யாரு கூடயும் பேசுனீங்கன்னா அதில் உங்களுக்கு எந்த யூஸ் இருக்காது. ஏன்னா உங்களுக்கான நேரம் வரும்போது பேசுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கான நேரம் இல்லை பேசுறதுக்கு, அதனால அமைதியாக இருங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் மனதில் உள்வாங்கி கொண்டு நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் வரும்போது சிறப்பாக நீங்கள் நல்ல ஒரு ரிப்ளை வந்து கொடுக்க முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்கள் முதல் பார்வையிலேயே காதல் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. இன்றைய தினம் எந்த விதமான காதல் சம்பந்தமான விஷயங்களையும் நீங்கள் அவசரப்படக்கூடாதுங்க. காதல் மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுலையும் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அவசரப்பட வேண்டாம். இன்றைய தினம் முடிவெடுக்கிறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. முக்கியமான முடிவு எதாவது எடுக்கணும் அப்படின்னா ஒரு 2 நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லதுங்க. அது காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களது வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாத்துக்குமே பொருந்துங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எல்லா விஷயங்களும் எல்லாத்துக்குமே பொருந்தும். அந்த கோவப்படுறது, வார்த்தைகளை கவனமா இருக்கிறது, இது எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் நீங்க அப்ளை பண்ணணுங்க இன்றைய தினம். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாகவே இருந்தாலும் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சத்தான சாப்பாடு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. ஹோட்டலுக்குலாம் போய் சாப்பிடாதீங்க. மேலும் உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடிய உணவுகள் வந்து நீங்கள் தள்ளி இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஒத்துக்காதோ அது எல்லாத்தையும் நீங்கள் தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு ஆரோக்கியமான உணவுகளை வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் அழகான ஒரு நாளாக மாறுங்க. மேலும் தூக்கத்தை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்கள் வேலை பளு எவ்வளோ இருந்தாலும் அதுக்குண்டான ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு செயல்படு, திட்டமிட்டலை மேற்கொண்டு நீங்கள் செயல்படும் போது உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு நீங்களாவே வந்து உங்களோட உடல் ஆரோக்கியத்தை வந்து கெடுத்துக்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடாது. உங்கள் உடலுக்கு வந்து எவ்வளோ வெயிட் தூக்க முடியுமோ அவ்வளோதான் தூக்கணும். ஓவர் வெயிட்லாம் தூக்கி உடம்பை வந்து நீங்கள் கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இந்த தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. ஸ்பெஷலாக உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நீங்கள் வந்து நேரத்தை செலவிட திட்டமிட தீட்டுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க.
திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலையே இருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையிலும் சில சங்கடங்களையும் தவிர்க்க முடியும். ஏன்னா உங்கள் வாழ்க்கை துணை செலவுகள் அதிகமாகிறதுனால உங்க கூட சண்டையிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்க. அதனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்காமல் போகலாம். அதனால் டென்ஷன் ஆகாதீங்க. உங்களுக்கான நேரம் சிறப்பாக மாறுங்க. அதனால இன்னைக்கு பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இன்றைய நாளை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஆரோக்கியமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 6 வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பேச்சுக்களை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத ஆர்குமெண்ட்டு, வாக்குவாதங்கள் யாரு கூடயும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பயனற்ற ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சுக்களை நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருக்கமானவர்களுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் வந்து தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை வந்து மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாது. மனசை வந்து உங்கள் காரியங்கள் என்னவோ அதில் மட்டும் நீங்கள் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான சிந்தனைகளை மட்டும் வளர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். அலுவலக பணிகளில் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியங்க. அனைத்து இடங்களிலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அனுசரித்து போங்க. இன்னைக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாங்க. அதனால எந்த விதமான திட்டமிடலும் இல்லாமல் பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம். மேலும் பயணங்களின் போது உங்களுக்கு உடம்பின் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க, அதனால என்ன பெனிஃபிட்டு, அதை தள்ளி போட முடியுமா அல்லது அது வந்து இப்போ செஞ்சே ஆகணுமா அப்படின்ற மாதிரியான திட்டமிடலை மேற்கொண்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அதனால அலைச்சல்களை கொஞ்சம் குறைச்சிக்க முடியுங்க திட்டமிடல் மூலமாக. இந்த தினம் உங்களுக்கு மறைமுகமான சில எதிர்ப்புகள் வந்து சேரலாம். சில பேர் உங்க மேல வீண் பழிபாகங்களை கூட சுமத்தலாங்க. இருந்தாலும் வந்து நீங்க அதுக்காக வந்து தவறான நடவடிக்கைகளை, தவறான பேச்சுக்களை பேசிவிட வேண்டாம். நிதானித்து செயல்படுங்கள். உங்க பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.